வணக்கம், இது நம்ம area sema kethu machi. ம் Adaiyalm அடையாளத்தை தேடி இப்போ நான்கு வீதிகளில் ஒவ்வொரு இடமும் போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை நம்ம போனதெல்லாம் அது வேறு வேறு ஒரு தளத்தில் நம்ம போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சந்திக்க போகிறது வந்து ஜூலான் சில்க்ஸ். இந்த பேரை நம்ம பகுதியில் கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த அளவுக்கு ஒரு அடையாளமாக மாறி இருக்கிற ஜிலான் சில்க்ஸோட பின் வரலாறு ஒன்று இருக்குது. அவரோட உழைப்பு இருக்குது, அவ்வளோ உணர்வு இருக்குது, அவ்வளோ பெரிய போராட்டம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம நேரடியாக கேட்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்.
ம்.
ம் அண்ணா உங்கள் முழு பேர்?
அனீஸ்.
அனீஸ்.
ம்.
இங்கே நம்ம தெற்கு வீதியில் எத்தனை வருஷமாக கடை இருக்குது?
நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்குது.
நாற்பத்தி ரெண்டு வருஷமாக.
ரெண்டு வருஷமாக இருக்குது.
ஆ இந்த துறைக்கு நீங்கள் எப்போ வந்தீங்க?
நாற்பத்தி ரெண்டு வயசு, பன்னெண்டு வயசுலேயே வந்துட்டேன்.
ஓ, பன்னெண்டு வயசுல
பன்னெண்டு வயசுலேருந்தே நான் ஏழாவது படிக்கும் போதுலேருந்து பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன்.
ஆ ஆ இப்போ அந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படிண்ணா வந்துச்சு?
அப்பாவோட அப்பாவோட தூண்டுதல் தான்.
ஆ ஆ போகலாம்.
ஆமாம், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வியாபாரம் பண்ணுறோம்.
ம்
எண்பது வருஷமாக இங்கே ஜவுளி கடை வச்சுருக்காங்க. எல்லாம் தாத்தா காலத்துலேருந்து வந்து தாத்தா மூ மூட்டை தூக்கிட்டு வந்தாங்க இங்கே வியாபாரத்துக்கு.
ம் ம் அப்பா. ஆ
அதுலேருந்து தஞ்சாவூர் பிடிச்சி போய் தஞ்சாவூர்லேயே இருக்கணும்னு சொல்லி தஞ்சாவூர்லேயே கடை பார்த்து கீழே வாசலில் குஜிலி மார்க்கெட்னு ஒரு கடை, அங்கே குஜிலி மார்க்கெட்டில் எண்பது வருஷத்துக்கு முன்னாடி கடை திறந்தோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஆண்டாளம்மா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துல கடை வச்சுருந்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ காடையராவ் பில்டிங் இருக்குது, அந்த இடத்துல நியூ பர்மான்னு ஒரு கடை இருந்துச்சு, அது எங்கள் பழைய கடை.
ஓ.
அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்க மூணு பேர் எங்கள் அப்பாவோட சேர்ந்து மூணு பேரும் தனித்தனியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு மோத்தி சன்ஸ்னு ஒரு கடை ஆரம்பித்தோம்.
ம் ம்
அது அறுபத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போதில்.
ம்
அதுக்கப்புறம் அப்பா வந்து ஜீலான் ஒரு பேரை எடுத்து ஜீலான் அதில் செஞ்சு ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு, வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி,
இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த மாடி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. சொன்னாங்க சார், சாதாரண ஒரு அமௌண்ட் போட்டு இன்றைக்கி அது வளர்ந்து வந்த விதம்ன்றது. அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ போராட்டம் இருக்கும், எவ்வளோ உழைப்பு இருக்கும், அந்த கஸ்டமரை அந்த தக்க வைக்கிறன்றதுல எவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ காம்படிஷன், இவ்வளோ காம்படிஷனுக்குள்ளே இருக்கிறது பெரிய விஷயம். சொல்லுங்கண்ணா.
அதான் அந்த பதினாறாயிரம் ரூபாயில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய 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 சிறு துளி பெரு வெள்ளம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய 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 வந்து அதுக்கப்புறம் ஜீலான், ஃபஸ்ட்டு கடை பேர் ஜீலான் ப்ளவுஸ். அதுக்கப்புறம் ஜீலான், ஆமாம் ஜீலான் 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 சாரீஸ்னு ஒரு கடை ஆரம்பித்தோம்.
நம்ம கிட்ட பேசலாமா? நம்ம கிட்ட. ம்
அது இப்போ பக்கத்தில் நம்ம இந்த கடைக்கு பக்கத்தில் இருக்குது, அடுத்த பில்டிங்கில் ஜீலான் சாரீஸ்.
ம்
அதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வச்சுருக்கோம்.
ம்
அது விரிவாக்கம், எல்லாம் மக்களோட ஆதரவும் நல்ல ஒரு அமோக வரவேற்பு இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துகிட்ருக்கோம்.
ஆ இப்போ இந்த கடை மாற்றி இப்போ டெவலப் ஆகிருக்குல்ல, இது எத்தனை வருஷம் இருக்கும்?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
ஆ அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இ- இந்த ஒரு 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 கட்டடத்தை கட்டிப்பார், கல்யாணத்தை முடிச்சு பாரு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இதை நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் போராட்டம் இருந்திருக்குல்ல?
ரொம்ப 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 போராட்டம்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வரையும் நம்மள்ட்ட எதுவும் கடன் கிடையாது, எதுவும் ஓடி கிடையாது, சிசி கிடையாது, எதுவுமே.
ம்
சொந்த எல்லாமே சொந்த காசுலேயே பண்ணி எங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும். ஆஹா ஓஹோன்னு லோன் வாங்கிட்டு பத்து கடை திறப்போம், அஞ்சு கடை திறப்போம். எங்களால் என்ன முடியுதோ அதை நாங்கள் பண்ணிடுறோம்.
ம். இப்போ சில காலங்களில் வந்து ஒரு மாதிரி நம்ம எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தால் கூட நம்மளை அப்படியே தம் உட்கார வைக்கிற மாதிரி சில சூழல்லாம் சூழல்லாம் உருவாகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ஒரு ஒரு பிஸ்னஸ்னு பார்க்கும்போது வந்து அது ரொம்ப முக்கியம். மனம் மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள அதில் சரியாக இருந்தவங்க மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. அதில் உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கணும். நான் சந்தித்த எல்லாருமே வந்து அந்த விஷயம் எப்போவுமே நல்ல கவனமாக இருக்காங்க. அது நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் அனுபவத்தில்.
ஆமாம், நாங்கள் என்ன எங்களுக்கு பர்ச்சேஸ் தான் மெயின். எங்களுக்கு எங்களுக்கு பர்ச்சேஸ் வந்து எல்லாமே ப்ரொடக்ஷன்லேருந்து வாங்குகிறோம்.
ம்.
யாருமே டீ டீலரு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வாங்குறது கிடையாது. எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கேருந்து நேராக வாங்கிடுறோம்.
ம்.
அதனால் மக்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் ரேட் கம்மியாக கொடுக்க முடியுது.
ம்.
எங்களுக்கு தேவையான சின்ன லாபத்தை நாங்கள் வச்சுக்கிட்டு அதிலேயே அப்படியே பெருகி பெருகி வந்து
ம். ம். அதாவது வந்து நேரடியான ஒரு கொள்முதல் இருக்கிறனால வந்து ஓரளவு நம்மளால் நம்ம நம்மளுடைய லாபத்தை கொஞ்சம் குறைச்சி மக்களுக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில கொடுக்க முடியுது. ஜூலான் சில்க்ஸ் அப்படின்னா உங்களுக்கு மக்களுக்கு என்ன நான் ஒரு நீங்கள் நினைக்கிறீங்க?
விலை கம்மியாக இருக்கும். விலை கம்மியாக இருக்கும்.
விலை கம்மியாக வரும்.
ம் இங்கே போனால் விலை பட்ஜெட் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுல நம்ம மூவாயிரத்து ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.
லேடிஸ் ஸ்டேட்டுக்கு போய் பேசுங்க, ஜீலானில் போய் எப்படிம்மா அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும் ரேட்டு. அதே மாதிரி குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.
ம்.
எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. பத்து ரூபா கம்மியாக கிடைக்குதுன்ட்டு சாயம் போகிற துணியும் வாங்க மாட்டோம்.
ம்.
ரொம்ப அளவு பார்த்து பார்த்து வாங்குவோம். அதே மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு நூற்றில் ஒன்று கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வாங்கிட்டு காசு கொடுத்துருவோம்.
உடனே உடனே.
ஆமாம்,
இப்போ நம்மகிட்ட எத்தனை பேர் நான் வேலை செய்கிறாங்க?
இருபது பிள்ளைங்க இருக்குது. ம்
நீங்கள் ஆரம்பத்தில் கடை திறக்கும்போது எத்தனை பேர் இருந்தாங்க?
நானும் அப்பாவும் மட்டும்தான்.
பாருங்கள், ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்கின இந்த நிறுவனம் இன்றைக்கி இருபது பேருக்கு வந்து ஒரு குடும்பத்தை வந்து தாங்கி நிற்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கும். அதை விட அப்படியே வாங்கினா இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வியாபார நிலை மாறி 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 போயிட்டுருக்கும். ஏதாவது சில இடத்துல வந்து ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் ஆகி உட்காந்துருவாங்க. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
ம்
இது வந்து மனநிலை தான் முக்கியம் ஒரு தொழில் ஜெயிக்கிறதுக்கு.
பொறு பொறு பொறுமை பொறுமை பொறுமையாக இருக்கிறது. கடவுளை நம்பிட்டு நம்ம உட்காந்துருக்கோம்.
ம்.
கடவுள் பேரால் நம்ம உட்காந்துருக்கோம்.
ம்.
அவன் நமக்கு கலக்கிற படி நம்ம கலப்பான்ட்டு ஒரு நம்பிக்கையில் இருக்கும். அதே மாதிரி இன்னை வரையும் எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக மன
எந்த இது இல்லை. இப்போ அடுத்து ஏதோ முன்னாடி நீங்கள் சொன்னீங்கல்ல, ப்ளவுஸ்க்கும் இப்போ இருக்கிற ரெடிமேட்ஸ்லேருந்து சில்க்ஸ்க்கும் வந்திருக்குல்ல, இதுக்குள்ள வேரியேஷன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உ- உங்களுக்கு தெரியும்ல, நம்ம அப்படி இருந்தோம், இன்றைக்கி நம்ம இப்படி வந்திருக்கோம். இந்த ஒவ்வொரு நிலை இருக்குல்ல, அந்த நிலையில் உங்கள் அனுபவம் இருக்குல்ல, அப்படி நடக்கலாம்.
ஆமாம், ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்துருக்கோம். ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்துருக்கோம். Step step by step by ஸ்டெப்பாக.
ஆ அதான்.
இன்றைக்கி நாற்பது வருஷத்தில் நாங்கள் பார்த்துக்க, நாற்பது வருஷம்னா எவ்வளோ பெரிய பீரியட்னு பார்த்துக்க.
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்தோம். ஆகும் ஒன்றா வளரும். அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது நம்மள்ட்ட.
ம்.
விளம்பரம் எங்கேயும் பண்ண மாட்டோம்.
ம்.
மக்கள் தான் விளம்பரம்.
ஆ.
அவங்க துணி எடுத்துகிட்டு போய் துணி நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லி அது வரதான் விளம்பரம்.
அதுதான். ஆ.
இதுவரையும் எங்கள் போர்டு விளம்பரம் வெளியில் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம், பார்த்ததில்ல.
எங்கேயுமே இருக்காது.
ஆ.
எங்கேயுமே இதுமாரி தள்ளுபடி போட்டிருக்கோம், அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்னு விளம்பரம் பண்ண மாட்டோம்.
ம்.
மக்களாக வர்றது மக்களாக வாங்கிட்டு இருக்காங்க. நமக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆதரவு.
மக்களோட இதை ரொம்ப.
ஒரு சின்ன கேள்வி மட்டும் இருக்குது இந்த இடத்துல. ம். இப்போ உங்கள் கடைக்குன்னாலே ஒரு சில பிராண்ட், ஒவ்வொரு கடைக்கும் ஒரு பிராண்ட் இருக்கும், ஃபேமஸான ஒரு பிராண்ட் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஜிலான் ரெடிமேட்ஸ் அப்படின்னா என்ன இருக்கும்? ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு பிரா ஒரு சில பொருட்களை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்ம கடைக்குன்னா என்ன?
Ladies ladies garments, ladies ladies inner garments எல்லாம் நம்மகிட்ட ஃபேமஸ்.
ஆ, எதுவாக இருந்தாலும். ம். ஃபேமஸ். ம்.
அந்த பக்கத்தில் ஜீலான் சாரீஸ்னு ஒரு கடை இருக்குது. அங்கே மெயின் கஸ்டமரே எல்லாம் இன்னர்ஸ் கார்மெண்ட்ஸ். ரொம்ப அந்த எல்லா லேடிஸ் எல்லாமே அட்டன் பண்ணுறது எல்லாமே லேடிஸு, கூச்சம் இல்லாமல் கேட்பாங்க.
ஆமாம், கேட்பாங்க.
அதனால் சைஸு.
அந்த ஒரு ஒரு ஃப்ரீடம் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
கடையில் யாருமே ஜென்ஸ் கிடையாது.
ஆமாம்.
இங்கே யாருமே ஜென்ஸ் அலோவ் பண்ணுறதே இல்லை நாங்கள்.
ம்.
ஏன்னா கஸ்டமருக்கு ஈஸியாக இருக்கும், அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ கடை ஸ்டாஃபே வந்து அவங்க அவங்க தாய்மாரெல்லாம் வந்து நம்மகிட்ட வந்து உங்கள் கடையில் சேர்க்கணும், உங்கள் கடையில் சேர்க்கணும்னு சொல்லி வந்து சேர்த்து விடுவாங்க. ஏன்னா நம்பிக்கையாக இருக்கும், பிரச்சனை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓ. ம்.
அதனால் நம்ம கடையில் வந்து விரும்பி சேர்ப்பாங்க.
இப்போ இதை வந்து இப்போ லேடிஸ்க்குன்றதாண்டி இப்போ ஜென்ஸுக்குன்னு சொல்ல ஒரு ஒரு சில விஷயம் நீங்கள் எடுத்து எடுத்து வைக்கிறீங்கல்ல, அது இப்போ அது எந்த நிலையில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும்?
இருக்குது. இப்போ தான் இந்த ரெண்டு வருஷம் ஆச்சு ஜென்ஸ் ஐட்டம் வச்சுருக்கோம்.
நீங்கள் இந்த கேள்வி எனக்கு தெரியாம கேட்டேன், மனசுக்குள்ளே இருந்து நான் கேட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டது தப்பு இல்லை. ஜென்ஸ் செக்ஷன் வச்சுருக்கோம். இப்போ அந்த பக்கம் வச்சுருக்கோம். நம்ம ஆப்போசிட் சைடில் இருக்குது.
ம்.
அது கொஞ்சம் ரொம்ப டெவலப் பண்ணி நல்ல வரவேற்பு இருக்குது. பட் இடம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால விரைவில் இன்னொரு கடை கட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
Okay okay.
Building start ஆகிடுச்சு.
ம்.
இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் அதுவும் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
ஆண்டவன் புண்ணியத்தில் அதுவும் நல்லபடியாக பண்ணும். அது மூணு மாடி மூணு மாடி மூணு மாடி பில்டிங்கில் அது பண்ண போகிறேன்.
உங்களுக்கு
அப்போ செக்ஷன் நல்லா விரிவாக்கமாக இருக்கும், எல்லாம் பண்ணும்.
சாருக்கு வந்து இறைவன் முழு நம்பிக்கை இருக்குது, வாடிக்கையாளர் வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதனால் இந்த நிறுவனம் மேலே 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 வாங்கிட்டு இருக்கு. அதில் இவ்வளோ நேரம் பேசினதில் ஒரு விஷயம் சொன்னாங்க, கவனிச்சிருப்பீங்க எல்லாருமே, பொறுமை. எவ்வளோ நடந்தாலும் பொறுமையாக இரு, பொறுமையாக இருந்தால் நீ உயரத்துக்கு செல்லலாம் அப்படின்றத நீங்கள் இவ்வளோ நேரம் பேசினதில் வியாபாரம் சூழல் இதெல்லாம் தாண்டி எல்லா இடத்துலையும் அந்த பொறுமையை நீங்கள் சொல்லிகிட்டே வரீங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணா. இந்த நிறுவனம் இன்னும் பல ஆண்டுகள் கடக்கணும். இன்னும் அடுத்த அடுத்த நிலையில் இன்னும் உங்களை நான் சந்திக்கவே நேரம் இல்லாமல் இருக்கணும், நீங்கள் பிஸியாக இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் மாறணும். இறைவன் அருளால் இன்னும் இந்த நிறுவனம் பல பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிவித்துக் கொண்டு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
இல்லை, மக்களோட ஆதரவுனால தான் நாங்கள் நாங்கள் இவ்வளோ நேரம் வளர்ந்துருக்கோம். மக்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்கிறீங்க.
பப்ளிக், தஞ்சாவூர் பப்ளிக்கு நாங்கள் பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.